இந்த வடிவேலு படத்துல ஒரு காமெடி வரும், பார்த்துருக்கீங்களா? ஒரு மேடையில இருந்து கடுமையா பேசிட்டு இருப்பார் வடிவேலு. எதிர்கட்சிக்காரர்களை பார்த்து நான் கேட்கிறேன் அப்படிலாம் பேசிட்டு இருப்பார். அப்போ ஒருத்தர் சைக்கிளில் அப்படியே வருவார், அருவாளை தூக்கிட்டு, என்னடா பேசிட்டு இருக்கிற அப்படிம்பாரு. உடனே டக்குன்னு வடிவேலு அப்படியே மாறுவார். நண்பர்களே, இருந்த இடத்திலிருந்தே கட்சி மாறுவதால் நீங்கள் என்னை அப்படின்லாம் சொல்லிட்டு டயலாக் அடிச்சுட்டு அண்ணே வாங்கினேன் போலான்ட்டு அவரோட சைக்கிள் ஏறி என்ன செஞ்சுருவார், போயிடுவார். லேசாக போய் மிரட்டின உடனே அப்படியே அந்தர் பல்ட்டி அடிப்பார்ல, அப்படி ஒரு அந்தர் பல்ட்டியை அடித்திருக்கிறார் namtamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். கட்சிக்குள்ள என்ன நடக்குது? கட்சிக்குள்ள பெரும் கலாட்டா நடக்குதா? சீமான் அந்தர் பல்ட்டியின் பின்னால் இருக்கக்கூடிய காரணிகள் என்ன? எஸ்பி வருண்குமாருக்கு அனுப்பிய நோட்டீஸ்ல, பதில் நோட்டீஸ்ல சீமான் சரண்டர் ஆகினா என்ன சொல்றது, ஐயா என்னை விட்டுருங்க, எனக்கு எதுவும் தெரியாது, நான் உங்களை அப்படி பேசவே இல்லை, நான் அப்புறம் விளையாட்டா பேசுனதெல்லாம் நீங்கள் உண்மையே நம்பிட்டீங்க அப்படின்னு சிரிப்பார் அவர் வடிவேலு அவர்கள். அந்த மாதிரிலாம் எழுதி கொடுத்து அவர் கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு நிர்வாகி சொன்னதுனால தான் இப்படிலாம் நடந்துச்சுன்னு வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பி தப்பித்து கொள்ளலாம் என்று நினைத்த பொழுது அந்த இவங்க அனுப்பின வக்கீல் நோட்டீஸ் வெளியில் வந்துடுச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ உண்மை வெளியில் தெரிஞ்சிடுச்சு. 2 நாளாக சோசியல் மீடியாவில் வச்சு கிளி கிளி கிளின்னு கிழிச்ச உடனே இப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனதே எனக்கு தெரியாதுங்கிற மாதிரியான ஒரு டோனுக்கு போய் இப்போ அந்த வக்கீல் நோட்டீஸை அனுப்பிய கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியினுடைய தலைவரை கட்சி விட்டு நீக்கிட்டார். இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இந்த திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் namtamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதலை பற்றி நாமளே இடையில ஒரு வீடியோ 2 வீடியோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். மற்ற நம்முடைய தோழர்களும் தொடர்ந்து இதை பற்றி பேசிட்டு இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன சிக்கல் அப்படின்னா, அவர் namtamilar கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் சிலரை கைது செய்கிறார். கைதுக்கான காரணங்கள்லாம் நமக்கு தெரியும். ரொம்ப அபியூசிவ் லாங்குவேஜில் பெண்களை, அரசு அதிகாரிகளை, பெண்களை, அரசு அதிகாரிகளின் வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய மனைவி உள்ளிட்டவர்களை கேவலமாக பேசுறது, எழுதுறது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் namtamilar கட்சியைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இப்போ சீமான் வந்து கொந்தளிச்சார். சீமான் கொந்தளிச்சு என்ன சொல்றாரு, அந்த அதிகாரி வந்து இப்போ இப்படி சொல்லலாம், அதிகாரி பழிவாங்கும் போக்கில் நடக்கிறார், அல்லது அதிகாரி வந்து அரசு மக்களுக்கானவர்கள் தான் அதிகாரிகள், ஆனால் ஆட்சி கட்சிக்கு அரசுக்கு ஆதரவாக ஒரு அதிகாரி செயல்படுகிறார், இவர் என்ன திமுக பிரதிநிதியா, இப்படிலாம் கேட்டா யாரும் கோவப்பட போறதில்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த கேள்விகளை எழுப்பும். ஆனால் சீமான் ஒரு ஆபத்தான ஒன்றை கையில் எடுக்கிறார். மிக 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 ஆபத்தான ஆயுதம்ங்க. அது நீங்க தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். பாஜக செய்வதை விட 10 மடங்கு மோசமான ஒரு ஆயுதத்தை சீமான் கையில் எடுக்கிறார். பேர் ஆபத்தான ஆயுதம். என்ன பண்றாரு, அந்த அதிகாரிக்கு ஒரு சாதிய முத்திரையை குத்துறார்.
இது ரொம்ப ஆபத்து. ஒரு அதிகாரி நடவடிக்கை எடுக்கிறார்னா, நீங்க அதிகாரி எடுத்த நடவடிக்கை தப்புன்னா நீதிமன்றத்துக்கு போகலாம், உயரதிகாரிகள்ட்ட புகார் பண்ணலாம், மக்கள் மன்றத்தில் போராடலாம், 1008 வழி இருக்குது. அதிகார துஷ்பிரயோகம்னு சொல்லுங்க, அது வேற, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனா அந்த அதிகாரி வந்து இவர் என்ன பண்றாரு, துணைக்கு இன்ன பிற சமூகங்களையும் அழைக்கிறார். முக்குலத்தோர், யாதவர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாடார் சமூகம் உள்ளிட்ட சமூகங்களுக்கு எதிராக இந்த அதிகாரி செயல்படுகிறார்னு பப்ளிக்கா எல்லா சமூகங்களுக்கும் எதிராக ஒரு அதிகாரி செயல்படுகிறார் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி ஒரு அதிகாரியை இத்தனை சமூகங்களுக்கு எதிரானவராக நிறுத்துகிறார். ஏன் அப்படின்னா இந்த சமூகங்கள் எல்லாம் இந்த அதிகாரி மீது பாயும் அப்படின்னு ஒரு கணக்கு. இது எவ்வளவு ஆபத்தான கணக்கு. இதுல என்ன ஆபத்துன்னு கேட்குறீங்களா? இப்படி எடுத்துப்போம். நாளைக்கு எவனோ ஒரு திருடன், எக்ஸோ யாரோ வச்சுக்கோங்க, ஒரு திருடன் வந்து பிட் பாக்கெட் அடிக்கிறான், அல்லது ஒருத்தன் கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணவனை போய் ஒருத்தர் பிடிக்கிறார். பிடித்த அதிகாரி இஸ்லாமியர்னு வைங்க. இவர் இஸ்லாமியர், அவன் ஹிந்து, அதனால் கைது செய்யறான்னு ஒரு கூட்டம் கிளம்பும். அல்லது இவன் கிறிஸ்தவன், அவன் வந்து ஹிந்து, அதனால கைது பண்றாங்க. அல்லது அதிகாரி ஹிந்து, தப்பு பண்ணவன் முஸ்லீம் கிறிஸ்டினு, அதனால கைது பண்றாங்கன்னு அவங்க கிளம்புனாங்கன்னு வைங்க. என்ன ஆகும் நாட்டு நிலைமை? ஒரு வாத்தியார் ஸ்கூல்ல ஒரு மாணவனை கண்டிக்கிறார். வாத்தியார் இந்த சாதி, மாணவன் இந்த சாதி, அதனாலதான் கண்டிச்சாரு. டிராபிக் போலீஸ் பிடிப்பாரு, டிராபிக் போலீஸ் இந்த ஜாதி, இவனை பிடிச்சிட்டாரு. இப்படி எல்லாத்துக்கும் பார்க்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? இங்க நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நம்ம நாட்டோட சாபக்கேடு, அழுக்கு, சாபம் எல்லார் தலையிலையும் என்ன இருக்கு? ஒரு சாதி இங்கே வந்து சுமத்தப்பட்டிருக்குது. அந்த சாதியை இழிவு நீங்க வேண்டும், அந்த சாதியை ஏற்றத்தாழ்வுகள் நீங்க வேண்டும், அந்த சாதி உணர்வு நீங்க வேண்டும், சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பெரியாரியவாதிகள், மார்க்சியவாதிகள், அம்பேத்கரியவாதிகளுடைய நீண்ட நாள் போராட்டம், பயணம். அது இன்னும் எத்தனை ஆண்டுகள் எடுக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா விரும்பினாலும் விரும்பாட்டாலும் சாதியை விரும்பாதவர்களினுடைய தலைகளிலும் இங்க என்ன சுமத்தப்பட்டிருக்கு? சாதி சுமத்தப்பட்டிருக்கு. அப்ப அப்படி ஒருத்தர் போய் நடவடிக்கை எடுக்கிறான்னு வைங்க, அவருக்கு நீங்க என்ன செய்வீங்க? நாளைக்கு இன் ஃபியூச்சர் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இப்ப வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்படுகிறார் அஇஅதிமுக ஆட்சியில. அதிமுக அரசு வெங்கடேஷ் பண்ணையாரை சுட்டுக் கொன்றது தவறு அப்படின்னு பேசுறது ஒரு பார்வை. நீங்க சமூகம் சார்ந்து போயிட்டீங்கன்னு வைங்க, செல்வி ஜெயலலிதா அம்மையார் யார், திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் யார், திரு டிடிவி தினகரன் யார், வெங்கடேஷ் பண்ணையார் ஏன் சுட்டுக் கொல்லப்பட்டார்னு சீமான் பேசினார்னா பேசுவார்? அப்படி பேசுங்களேன். அப்படி அது என்ன பழக்கம்? அப்போ நீங்க சீமான் பேசுனது பாருங்க, தயவுசெய்து நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு வாட்டி ஒரு சின்ன 10 செகண்ட் வீடியோ தான், நீங்க அந்த வீடியோ பாருங்களேன்.
ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க, இந்த வருண்னு, அவர் எங்க ஊருக்காரு, ஒரப்புளிக்காரரு. தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம்.
பார்த்துட்டீங்களா? இந்த பேச்சு நியாயமான பேச்சா? இது ஆபத்தான பேச்சு. இப்போ என்ன பண்றாரு வருண்குமார் வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாரு. இப்போ வருண்குமார் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பின உடனே இவங்க பதில் அனுப்பணும். வருண்குமார் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் என்ன செய்யறாரு, இது டெஃபமேஷன் கேஸ் போடுறாரு. போட்டுட்டு இது இல்லாம அவரு தெளிவா சொல்றாரு, அவருக்கு எதிராக, அவருடைய குடும்பத்தினருக்கு எதிராக, ஏங்க காக்கி சட்டையை போட்டுட்டாருன்னா நீங்க வந்து என்ன செய்யலாம், அவர் வந்து ஒரு போராட்டம் பண்ணலாம், அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். காக்கி சட்டை போட்ட ஒரே காரணத்துக்காக அவர் வீட்டு பெண்களை எல்லாம் நீங்க திட்டுவீங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கணும்னு இங்க நீங்க, நான் கேட்குறேன், பார்க்குறவர்களை பார்த்து கேட்குறேன், நம்மளில் எத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் யார் திட்டினாலும் கோவம் வரும்ல? அவர் காக்கி சட்டை போட்ட ஒரே காரணத்துக்காக சூடு சொரணம் இல்லாமல் உட்காந்துருக்கணுமா என்ன? அது எப்படி இருப்பாரு? அப்போ அவருக்கு கோவம் வரும்ல. அப்போ அவர் என்ன செய்யறாரு, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பேன்னு அப்பவும் அவர் சட்ட ரீதியாக தான் போறாரு. சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு அவர் நகர்கிறார். இதுக்கிடையில 2 namtamilar கட்சியினரை கைது செய்யறாங்க. வேறு சிலர் வெளிநாடுகளில் ஒளிந்து கொண்டு ஆபாச வசை பொழிவுகளை போடுறாங்க. அவர் காவல்துறை எஸ்பி, ஆல் இந்தியா ரேங்கில் 3வதா வந்தவர். சரியா? அப்போ ஒரு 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 நல்லா படித்து யூபிஎஸ்சி எக்ஸாமில் செலக்ட் ஆகி ஒருத்தர் ஐபிஎஸ் வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு இதை கண்டுபிடிக்க தெரியாதா, விசாரிக்க தெரியாதா? அவர் கண்டுபிடிச்சி வெளிநாட்டில் யார் யார் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்து எங்கெங்கேருந்து வந்து இங்கே இவரை நோக்கி ஆபாச வசை சொற்களை வீசுகிறாங்கிற டீட்டெயில்ஸ் எடுத்து வெளிநாடுகளில் இருந்தாலும் உங்களின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்ட்டார். அதோட நிற்கிற அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, இவர்களின் முதலாளியையும் விட மாட்டேங்கிறார். யாரா? சீமான. இப்ப சீமான் மேடையில் பயங்கரமா கையை கால அடி சத்தமா பேசுவாப்ல. ஆனா ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபொழுது ஜெயலலிதா கைது செய்த விடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக அஞ்சு நடிகை தான் அன்னைக்கு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னார். ஏன்னா அன்னைக்கு அவர் மீது புகார், இவர் சொல்றாருல 15 வருஷமா ஒரு புகார் பெண்டிங்ல இருக்குன்னு, அது அப்பத்திலேருந்தே இருந்துச்சு. அதனால அந்த பயம்லாம் அவருக்கு இருக்கும். இப்போ அவர் உடனே என்ன செய்யறாரு, எதுக்கு இது வம்பு, நம்ம வந்து பதில் நோட்டீஸ் அனுப்பணும், வக்கீல் நோட்டீஸ் வந்தால் பதில் நோட்டீஸ் அனுப்பணும். இப்போ பதில் நோட்டீஸ் அனுப்புறாரு. இந்த பதில் நோட்டீஸ்ல என்ன கொடுக்கப்படுதுன்னா, எனக்கு வருண்குமார் என்ன சாதினே தெரியாது, namtamilar கட்சியைச் சேர்ந்த அவருடைய நிர்வாகி ஒருவர் வருண்குமார் சாதிய உணர்வு மிக்கவர் என்று சொன்னார், அதை நம்பி நான் சொல்லிட்டேன், மற்றபடி எனக்கு தெரியாது, உங்க மனசு காயப்பட்டிருந்தா நான் வருந்துகிறேன், தாயா புள்ளையா நினைச்சு என்ன எக்ஸட்ரா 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 வச்சுங்க. இதுல என்னன்னா இப்படிலாம் எழுதி ஒரு வக்கீல் நோட்டீஸ் போயிடுச்சு. வக்கீல் நோட்டீஸுடைய சாரத்தை ஒற்றை வழியில சொல்லணும்னா, ஒரு வரியில சொல்லணும்னு சொன்னா தாயா புள்ளையா நினைச்சு மன்னிச்சுக்கிடுங்க அப்படிங்கிறதான் வக்கீல் நோட்டீஸ். இதை அனுப்பிட்டார். நான் விளையாட்டா சொன்னதெல்லாம் நீங்க உண்மையேன்னு நம்பிட்டீங்க அப்படிங்கிற டோனுக்கு போயிட்டார்.
அவர் என்ன பண்ணார், வருண்குமார் சரி ஏதோ சொல்லிட்டு போறாரு போட்டோம் அப்படின்னு விடலை. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த வக்கீல் நோட்டீஸில் எனக்கு திருப்தி இல்லை, திருப்பி அனுப்புகிறேன் அப்படின்னு அதை திருப்பி அனுப்பி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பீங்களா அவர் உறுதியாக இருக்கிறார். அதற்கு முழு உரிமை அவருக்கு இருக்குது, அதில் அவர் பக்கம் நியாயமும் இருக்குது. இப்போ அவர் அந்த ஸ்டாண்டுக்கு வந்துட்டார். இப்போ இவர் அனுப்புன இவர் என்ன நினைச்சாரு, வெளியில தம்பிகள்கிட்ட வீராவேசமா அந்த பாக்கியராஜ் ஒரு படத்தில் பண்ணுவார், அவர் பையன்கிட்ட வந்து தன்னை ஒரு பெரிய வீரனா காட்டுவார். உள்ளபடியே அவர் பையன்தாங்குழி. பையன் என்ன பண்ணா ஒரு நாள் ஒரு பெரிய ஃபைட்டரை கொண்டு வந்து முன்னாடி விட்டுவான். இவருக்கு ஜுரத்தில் காய்ச்சல் வந்து கை காலெல்லாம் ஆடிடும். அந்த மாதிரி இவர் தம்பிகள்கிட்ட மேடையில் பார்க்கும்போது இங்கே இப்படி ஆட்டி இப்படி ஆட்டி, நீ வாடா என்ன கைது பண்ணுறா நான் பார்த்துக்கிறேன், ஏய் வா ஊம்பாரு, தம்பிகள்லாம் பயங்கரமாக உற்சாகமாக விசில் அடிச்சிருவாங்க. இப்போ அவர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும்னு இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரகசியமாக டீலிங்கை முடிச்சுக்கலாங்கிற மாதிரி வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனார். வக்கீல் நோட்டீஸு பொது வெளிக்கு வந்துடுச்சு. 2 நாளாக சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இப்போ போச்சா, என்னடா இது, நம்ம வீராவேசம் போட்டோம் எல்லாம் போச்சு, நம்ம எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தோம், நிர்வாகியை மாட்டி விட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தோம். சரி இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம வக்கீலை பலி கொடுத்துருவோம்னு முடிவு பண்ணி சேவியர் ஃபெலிக்ஸ் வக்கீல் சேவியர் ஃபெலிக்ஸ் அவர் தான் namtamilar கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியின் தலைவர். அவரை கட்சி விட்டு தூக்கிட்டார். இப்போ நான் சீமான் கேட்ட மாதிரி நான் கேட்கிறேன், வருண்குமார் ஐபிஎஸ் சாதிய உணர்வோடு இந்தந்த சாதிகளுக்கெல்லாம் எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு சீமான் குற்றம் சாட்டினாரே, நான் இப்ப கேட்கேன், ஹிந்துக்கள் எல்லோரும் சேர்ந்து namtamilar கட்சியில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சேவியர் ஃபெலிக்ஸ் என்ற கிறிஸ்தவரை பலி கொடுத்து விட்டார் சீமான் அப்படின்னு சொன்னா ஏத்துப்பீங்களா? அவர் கிறிஸ்டின், அவரை கட்சி விட்டு நீக்கினா பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க இப்ப கிறிஸ்தவர் என்ற காரணத்திற்காக சீமான் சேவியர் ஃபெலிக்ஸை நீக்கிட்டாரு சொல்லலாமா? அப்படி தப்பு, அப்படி சொல்லக்கூடாது. அப்ப அது மாதிரி நீங்களும் சொன்னது தப்பு இல்லையா? கட்சியில உங்களுக்கு அது தவறுன்னு தோணி இருக்குது, அதனால நீங்க நடவடிக்கை எடுத்துருக்கீங்க. சரி, இப்போ உங்களுக்கு இப்படி தோணும், சார் சேவியர் ஃபெலிக்ஸ் அப்படி கொடுத்தது தப்பு தானே சார், இவருடைய நாலேஜ் இல்லாம சீமானுக்கு தெரியாமல் அப்போ அவ்வாறான ஒரு நோட்டீஸை அவர் வந்து திருப்பி அனுப்புனது, பதில் நோட்டீஸை அனுப்பியது தவறு தானேன்னு உங்களுக்கு தோணும். எனக்கும் அந்த சந்தேகம் இருந்துச்சு. ஒருவேளை சேவியர் ஃபெலிக்ஸ் வந்து போதிய புரிதல் இல்லாத வழக்கறிஞராக இருந்திருப்பார். உண்மையிலேயே இன்னைக்கு காலையில் நான் அப்படி நினைச்சேன், போதிய புரிதலற்ற வழக்கறிஞராக இருந்திருப்பாரு. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சக நிர்வாகிகளுக்கும் இவருக்கும் ஏதாவது மோதல் இருக்கும், கோஷ்டி பூசல் இருக்கும், அதுல அவர் வந்து இன்னொரு நிர்வாகியை என்ன செஞ்சிட்டாரு, சிக்க வச்சிட்டாரு, அப்படி இருக்கக்கூடும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அப்படி இல்லைன்னு namtamilar கட்சியிலிருந்து மிகச் சமீபத்தில் விலகி நிற்கக்கூடிய புகழேந்தி மாறன் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். எதுல? அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில். அந்த பதிவில் என்ன சொல்றாருன்னா, அவருடைய வார்த்தைகள், அண்ணன் சேவியர் ஃபெலிக்ஸ் ஒரு ஆளுமை மிகுந்த வழக்கறிஞர். அவர் அண்ணன் பழனி பாபா மற்றும் பல்வேறு தமிழ் தேசிய தலைவர்களுக்கு வழக்கறிஞராக கட்டணம் பெறாமலேயே வாதாடியவர். ரைட்டா? திமுகவோடு 2009 வரை அவர் இணக்கமாக நெருக்கமாக இருந்தாலும் அதன் பிறகு அவர் வந்து தன்னை namtamilar கட்சியில் இணைத்துக் கொண்டவர். கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தே போட்டியிட்டவர். இதெல்லாம் அந்த பதிவில் இருக்குது. இதோட குறிப்பு, மிக மூத்த வழக்கறிஞர்னு அவர் அதை மென்ஷன் பண்றாரு. அப்போ அவர் விவரம் இல்லாமல் அனுப்பியிருக்க மாட்டார். ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேச மாட்டார். அப்படின்னா கோஷ்டி பூசலுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ ஒரு நிர்வாகியை மாட்டி விடணும் அப்படின்னா அதுக்கு கோஷ்டி பூசல்ல இருக்கணும். அவர் அப்படி ஆள் கிடையாது. யாரையும் இது பண்ண மாட்டார், கடிந்து கொள்ள மாட்டார், எல்லோரோடும் அன்பாக இருப்பார். கட்சிக்காக ஆரம்பம் முதலே நிறைய செலவு செய்திருக்கிறார். அண்ணனுக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய உதவி செய்திருக்கிறார்னு அவர் போட்டிருக்காரு. அண்ணனுக்குன்னா யாருக்கு? சீமானுக்கு. சீமானுக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய பணம் காசு கொடுத்து உதவி இருக்கிறாருன்னு அந்த பதிவில் இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட ஒருத்தர் மூத்த வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர் இருக்கட்டும் சார், சீமாண்ட ஒரு வார்த்தை காட்டிட்டு போட்டிருக்கலாமா இல்லையா? சீமாண்ட காட்டாமலே அனுப்பிட்டாரே அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதுக்கும் அதில் பதில் வருது. இவர் வந்து எதையுமே என்ன செய்ய மாட்டாரா, சீமானிடம் காட்டாமல் அவர் வந்து வெளி கொண்டு வரவே மாட்டாராம். அதை சொல்றாரு, திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்களுக்கு அனுப்பிய பதில் கடிதம் ஒப்புதல் பெறாமல் அனுப்பப்பட்டது என்பதை என்னால் ஏற்கவே முடியாது. ஏனெனில் சின்ன விஷயமா இருந்தாலும் அவர் அண்ணனின் அனுமதி பெறாமல் செய்ய மாட்டார். சின்ன விஷயம்னா கூட அவர் கேட்டு தான் செய்வார். இது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அப்ப கேட்காம செய்வாரா? நானே கூட சில நேரங்களில், அவர் சொல்றார், புகழேந்தி சொல்றாரு, நானே கூட சில நேரங்களில் அண்ணே சின்ன விஷயம் தானே நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் போது கூட நேரடியாக வந்து சீமானிடம் விளக்கம் அளித்து ஒப்புதல் பெற்றுத்தான் அனுப்புவார். அப்படி இருக்கின்ற பொழுது சீமானுக்கு தெரியாமல் இதை அவர் அனுப்பிவிட்டார் என்று சொல்வதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த செய்தி வெளியாகிவிட்டது என்ற காரணத்திற்காக சேவியர் ஃபெலிக்ஸ் என்ன செய்யப்பட்டிருக்கிறார், பலி கொடுக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு. அப்ப நான் என்ன சொல்றேன், நமக்கு இருக்கிற சந்தேகங்கள்லாம் அவங்க கட்சிக்காரங்க அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. namtamilar கட்சியிலிருந்து இருந்தவர்கள் இவர்களெல்லாம் ஒண்ணு மண்ணா பயணித்தவர்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? அவர் விவரம் இல்லாதவர்ல, சேவியர் ஃபெலிக்ஸ் மூத்த வழக்கறிஞர் ஒன்று. இன்னொன்று, அவர் சீமானுக்கு தெரியாமல் சின்ன விஷயத்தை கூட, சட்ட ரீதியான விஷயத்தை கூட அனுப்புறதில்லை. அப்போ இது முழுக்க சீமான்ட்ட காட்டி தான் அனுப்பப்பட்டிருக்குன்னு அவங்க நம்புறாங்க.
ரைட்? கட்சிக்கு உட்கட்சி பூசல்ல இருக்கக்கூடிய ஆளும் கிடையாது. ஏன்னா எல்லோரிடமும் அன்பாக இருக்கக்கூடியவர், அதிர்ந்து பேச மாட்டார்னு சொல்றாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படி ஒரு வக்கீல் நோட்டீஸை அனுப்ப வாய்ப்பு இல்லை. அப்போ இது என்ன நடந்திருக்கு? சீமானுக்கு தெரிந்து சீமான்கிட்ட காட்டி எல்லாம் ஓகே ஆகி தான் வருண்குமாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அப்போ இப்போ ஏன் அவரை பாதி கட்சி விட்டு நீக்கினாங்கன்னா, அனுப்பப்பட்ட அந்த கடிதம் பொதுவெளிக்கு வந்துச்சு. இப்போ அதைத்தான் namtamilar கட்சி தான் இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சு கேட்குறாங்க. அதுலேயும் அவங்க திருப்பி என்ன குற்றச்சாட்டை சொல்றாங்கன்னா, வருண்குமார் வந்து சாதிய உணர்வோடு செயல்படுகிறார், முதலமைச்சர் குடும்பத்தினருக்கு அவங்க அந்த எல்லாம் ஒரே சமூகம் என்பது போன்ற ஒரு செய்தி அவங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு அவர் சொல்றார். இது ரொம்ப ஆபத்து. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அஇஅதிமுக பொதுச் செயலாளர், ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையில் நடக்கக்கூடிய கருத்து மோதலை அல்லது அரசியல் சண்டையை திமுக வெர்சஸ் அதிமுக தான் என்று பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்க சாதியா பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது மாதிரி அபத்தம் வேற என்ன இருக்கும்? யாருமே எதுவும் பேச முடியாது. நாளைக்கு நீங்க யார் என்ன சொன்னாலும் என்ன சொல்லலாம், நீங்க அதனால தான் இவரை நீக்கிட்டீங்க, நீங்க அதனால தான் அவரை விட்டுட்டீங்க, இப்படி பேச ஆரம்பிச்சா என்னத்துக்கு ஆகும் இல்லையா? இதெல்லாம் எவ்வளவு ஆபத்து. அப்போ ரொம்ப அருவருப்பான ஆபத்தான ஒரு அரசியலை சீமான் கையில் எடுத்திருக்கிறார் தமிழ்நாட்டில். அதற்கான விலையை அவர் கொடுத்தாக வேண்டும். விலைன்னா நான் சொல்றது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அவர் மீது எடுக்கப்படும் என்பதில் வருண்குமார் உறுதியாக இருக்கிறார். விலை என்று நான் சொல்வது சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள். சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள் அவர் மீது எடுக்கப்படும் என்று வருண்குமார் தெரிவித்திருக்கிறார். அதை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் சீமான். ஒன்று. இன்னொன்று, கட்சிக்குள்ள அப்ப நிறைய குழப்பம் போகுதுங்கிறது தெரியுது. தொடர்ந்து இந்த 2 வாரமா பாருங்க. இப்ப இவர் வந்து திமுக அதிமுக பார்த்து கேட்பார், இது கூட தெரில அது கூட தெரில, நான் ஆட்சிக்கு வந்துட்டேன்னா அப்படி பண்ணிடுவேன். இப்போ உங்க கட்சிக்காரன், சொந்த கட்சிக்காரன் ஒருத்தன் போலி என்சிசி சான்றிதழ் அச்சடித்து பணம் வசூலித்து ஏகப்பட்ட பிள்ளைங்களை வந்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்து வல்லுறவு செய்துன்னு இவ்வளவு மோசடி பண்ணியிருக்கிறான். அவன் பேர வரிசையாக வருது கேஸ். அவனுக்கு நீங்க பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க கட்சிக்குள்ள. அப்போ உங்க சொந்த கட்சிக்காரன் என்ன லட்சணத்துல இருக்கிறாங்கிறதே உங்களால கண்டுபிடிக்க முடியல. நாளைக்கு நீங்க முதலமைச்சராக இந்த நாட்டே நான் அப்படி பண்ணிடுவேன் எப்படி பண்ணுவேன் எப்படி பண்ண முடியும்? உங்களுக்கு உங்க சொந்த கட்சியில என்ன நடக்குன்னே தெரியலையே. ஏன் இப்படி கேட்டால் என்ன ஆகும்? ஏன்னா நீங்க அப்படித்தானே கேட்குறீங்க இந்த பக்கம் இல்லையா? அல்ல, சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அது ஒரு என்ன சொல்றது, ஒரு உன்னதமான உயர்ந்த அரசியல் நிலைப்பாடு. பலரும் பேசியிருக்கிறார்கள். அந்த உன்னதமான அரசியல் நிலைப்பாட்டை, அரசியல் சித்தாந்தத்தை நீங்கள் கொச்சைப்படுத்தி விட்டீர்கள். சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்தி விட்டார். எனவே மாறுங்க. உங்க அரசியல் தமிழ் தேசிய அரசியல் தான் என்று சொன்னால் அதை சரியாக செய்யுங்கள், அதை நோக்கி நகருங்க. அதை விட்டுட்டு மலினமான மலிவான இந்த மாதிரியான அரசியல் செய்வது, ஆபாச வசை சொற்களை அள்ளி வீசுவது என்பதெல்லாம் உங்களுக்கு பெருத்த பின்னடைவை, பாதகத்தை சட்ட ரீதியில் உருவாக்கும். வள்ளுவன் சொல்லுவான் இல்லையா, சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. அப்படின்னா நீங்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் அதில் சொன்ன வார்த்தையில் உறுதியாக இருக்கணும். அப்படி இருக்கிறதால தான் அந்த வார்த்தையை சொல்லுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தோன்னு ஒரு பேச்சு, கூட்டம் போனதுக்கப்புறம் சரணாகதி என்ற அந்தர்பல்ட்டி, இதெல்லாம் விட்டு ஒழியுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.